Hola! Vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only G T Holidays.
துளாராசி அன்பர்களுக்கு சார் டென் மந்த்ஸ் வேணா பாருங்களேன் இன்னொரு கம்பெனி மாறிடுவார் அப்படின்னு சொல்லி மாற்றம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள். இடம் சம்பந்தமான பிரச்சனை கரெக்டாக பாருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் மனதளவில் ஒரு பெரிய தாக்கத்தையும் பெரிய கவலையும் பெரிய பயத்தையும் கொடுத்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாயிடும். தனுர் ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுடுத்து ஹாப்பி அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருந்த வாழ்க்கை தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் நவம்பர் மாதத்தில். மற்றபடி மகர ராசி அன்பர்களுக்கு பண விஷயங்களில், கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? நவம்பர் டென் ஃபிஃப்டீன் அந்த காலகட்டத்தில் தான் கொஞ்சம் உபாதை இருக்குது. இப்போ நீங்கள் போய் இதை மாற்றுறதுக்கு இனிமே வர்றதை சரி பண்ணுறதுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு இப்போதைக்கு இருக்குது.
இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வந்து இந்த பொருளை நீங்க தானமா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா சார்?
பொருள் அப்படின்னு நான் சொல்லாமா, கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு சப்ஜெக்டை நம்ம கொண்டு போகலாமா? இது வரைக்கும் யாரும் சொல்லாத பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து நம்ம.
சார் வணக்கம்.
வணக்கம்.
துலாம் ராசிக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
துளாராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டம் சார், அதாவது வீட்லேயே யாராவது திட்டு வாங்குவாங்களா சார்? நான் தான், அதாவது பையன் பொண்ணு எல்லாரும் சேர்ந்து திட்டுறா சார் என்ன அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்த காலமெல்லாம் போயிடும். மாற்றம் பண்ணிகிட்டே இருப்பா. சில பேர் இந்த வேலை மாற்றம் பண்ணிகிட்டே இருப்பா. சார் டென் மந்த்ஸ் வேணா பாருங்களேன் இன்னொரு கம்பெனி மாறிடுவார் அப்படின்னு சொல்லி மாற்றம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள். இடம் சம்பந்தமான பிரச்சனை கரெக்டாக பாருங்கள். இடம், வீடு வாங்கிறது, பில்டிங் கட்டுக்கும்போது இன்ஜினியருக்கு இருக்கிற பிரச்சனை, இன்டீரியருக்கு நான் சொன்ன ஒன்று இவர் ஒன்று பண்ணிட்டாரு இப்படின்னு சொல்கிறது, குடுக்கல் வாங்கல், பணம் குடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை. முந்தையெல்லாம் எல்லாரும் சொல்லுவா சரியான ட்ராக்ல நீ போகிறதில்லை, இப்போ ரொம்ப தெள்ள தெளிவாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஃபினான்ஷியலி நிறையா முடிவு பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருந்துட்டு இருக்கு. நான் சொல்கிறது ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே நிறைய முடிவு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக, லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணி, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, நகை கடைன்னு சொல்லுவாங்களே, வெள்ளி கடை, நகை கடை எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபினான்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக உண்டு. அரசாங்க உத்தியோகம் நிறைய எதிர்பார்த்தவங்களுக்கு கூட வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பையன் பேசவே இல்லை சார், அவன் யூஎஸ் போனான், யூகே போனான், பேசுகிறதே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு வருத்தங்கள், அதாவது குழந்தைகளுக்கு இருக்கிற வருத்தமும் தீரும், குழந்தைகள்னால இவங்களுக்கு இருக்கக்கூடிய சில பாதகங்களும் தீர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையாவே இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியதாக இருந்துருக்கு. பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டிருந்ததுன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு மேலே ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளத்திலேருந்து ரெக்டிஃபை ஆகிறதுக்குண்டான காலகட்டம் இந்த காலகட்டம் இருந்துருக்கு துளாராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம்.
துலாம் ராசிக்கான பர்சன்டேஜ்.
துளாராசிக்கு உண்டான பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி எயிட்டி ஒன் கொடுக்கலாம். ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் சொல்கிறதுக்கு விட்டுட்டேன்.
இந்த தொலைதூர கல்வியெல்லாம் படிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப இந்த காலகட்டம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. முயற்சி பண்ணால் நல்ல பலன்கள் உண்டு.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வக்ர சனி என்ன மாதிரியான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்?
கடகம் விருச்சிகம், கடகம் அஷ்டம சனி, விருச்சிகம் அர்த்தாஷ்டம சனின்னு போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்கள் மனதளவில் ஒரு பெரிய தாக்கத்தையும் பெரிய கவலையும் பெரிய பயத்தையும் கொடுத்துன்றதுனால கொஞ்சம் கம்மியாயிடும். அது ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும் அவங்களுக்கு. தாயார் வழியில் நல்ல செய்திகள் அவங்களுக்கு நிறையா வரத்துக்குண்டான வாய்ப்புகள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது. அதாவது சனி பகவான் இப்படி இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய தாக்கம் இருக்கும் பொழுது ஜூலை ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வீக்கில் இந்த மாதிரி காலகட்டம் ஃபினான்ஷியலாக சில முடிவெடுக்கிறதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. சகோதர சகோதரிகள் கூட கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கிறதுக்குண்டான காலகட்டமாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி ப்ளஸ் பாயிண்ட்லாம் அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு, நினச்ச சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள். இத்தனை நாள் இருந்த அந்த மனக்கவலைகள் கொஞ்சம் தீரும். சப்போர்ட் இல்லைன்னு நினச்சவங்களுக்கு சப்போர்ட் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நான் நரகத்தில் இருக்கேன் தெரியுமான்னு அப்படின்னு ரொம்ப அப்படி வே வேதனைப்பட்டு சொல்லவங்க அதெல்லாம் இல்லை, இது ஒரு குட்டி அன்பான நரகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதை மாற்றி சொல்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துன்னு இருக்கிறதா இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்குண்டானதாக இருக்கும். மனசில் இருந்த வருத்தங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு. காலேஜு, ஸ்கூலு, இப்போல்லாம் அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, பிரிந்திருந்தவர்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும் பேசுகிறதுக்கும், அதே மாதிரி ஒன்று சேர்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள், ஒரு சான்ஸ் வந்து இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும்.
ஆமா சார்.
நெகட்டிவாக இருந்த விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கறது விருச்சிகராசி அன்பர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட் எகைன் எயிட்டி ஒன்.
சரி, இப்போ வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
தனுர் ராசி அன்பர்களுக்கு, அதாவது ஏழரை சனி முடிஞ்சுடுத்து ஹாப்பி அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருந்தவாளுக்கு yes you are happy, but also financially கவனமாக இருக்கணும். அது ஒன்று. மற்ற கிரகங்களுடைய சாதக பாதங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே அனலைஸ் பண்ணி பார்க்குறோம். இந்த தடங்கள் மட்டும் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. தம்பி தங்கைக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதனால் இவங்க கூட அவங்க பேசாமல் அவங்க கூட இவங்க பேசாமல் இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியாயிடும். எழுத்துப்பூர்வமாக யார்ட்டையும் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் தப்பாக முடிவெடுத்துடப்படாது, அதில் கவனமாக இருக்க வேண்டும். அத்தை மாமா தாய் மாமா இவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை கொஞ்சம் வீக்காக இருக்கும். அதே சமயத்தில் நான் ஃபோனில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் பேசிட்டேன், அதாவது இப்போ பேச முடியாதுன்னு சொல்கிறக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த அந்த கவுண்டரையோ அந்த பிரச்சனையோ எடுத்து பேசுகிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் ஏதாவது சொல்லிட்டா கூட அதுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காம சரி இந்த காலகட்டம் நமக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிதல் எடுத்துட்டு அதை பண்ணுறது. ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்துலேருந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துலேருந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்ற காலகட்டங்கள்லாம் இவங்களுக்கு பரவாயில்லையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக தொழில் செய்கிறவங்களுக்கு நான் சொன்ன காலகட்டங்களில் முதலீடு பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கும்போது பணத்தை டக்குன்னு எடுத்து போட்டுறது, அதே சமயத்தில் ஏதேனும் இவா சொல்கிறா அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பண்ணுறது அது சாதகமான பலன்கள் கிடையாது. நான் இந்த காலகட்டத்தை மட்டும் நிர்ணயித்து உங்களுக்கு அறுபத்தொம்பது மார்க் கொடுக்கலாம்.
சார், இப்போ வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் சார்?
மகர ராசி நண்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது ஏழரை சனியில் இருக்கக்கூடிய காலகட்டம், ஏழரை சனியில் ஒரு வக்ரமாறுது. ப்ளஸ் பாயிண்ட் கேட்டிருக்கேன், பணத்துக்கு நல்ல வரவுகள் உண்டு, நல்ல முன்னேற்றம் இருக்கும், சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு பணம் கொடுக்கறது, ம கணவன் மனைவிக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு மனசில் ஒரு இப்படி இருந்தால் நல்லா இருப்பாங்க அப்படின்னு வீட்டில் நினச்ச விஷயங்கள்லாம் அவங்க இப்படி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய ஒற்றுமைகள் உண்டு. அதே மாதிரி ரொம்ப வயசானவர்கள் குடும்பத்தில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு சில கண்டங்கள் வரக்கூடிய இதில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டேன் சார், தெரியாமல் கொடுத்துட்டேன் சார் அப்படின்னு வருத்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண வரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது விற்கணும், விற்று எனக்கு இந்த சொத்தை விற்று எனக்கு எனக்கு வந்துருச்சுன்னா அதை வந்து கல்யாணத்துக்கு பண்ணுவேன், இந்த சுபகாரியத்துக்காக பண்ணுவேன், சுபகாரிய தடங்கள் இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். எனக்கு மதிப்பு மரியாதை தரலை அப்படின்னு வருத்தப்பட்டவங்க அவங்களே வந்து சாரி கேட்பாங்க. அதில் ஒரு பெரிய அவாலே கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பாகவும் இந்த காலகட்டங்கள்லாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆகஸ்ட் மாதம் எண்டு, அக்டோபர் மாதம் அந்த ஃபஸ்ட்டு வீக், இந்த காலகட்டத்தில் மட்டும் ஃபினான்ஷியலாக அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டார்கள்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்பா ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்க்கணும், தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் நவம்பர் மாதத்தில். மற்றபடி மகர ராசி அன்பர்களுக்கு பண விஷயங்களில் சிறப்பும், தொழில் விஷயங்கள் நல்ல முன்னேற்றமும், அதே மாதிரி நினைத்த காரியங்கள் சாதகமான பலன்களும் செப்டம்பர் ஃபிஃப்டீன் டு அக்டோபர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே ஃபினான்ஷியல்லி கொஞ்சம் கவனமாக இருக்கிறதாகவும், தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும் அவங்களுக்கு.
சார், மகர ராசிக்கான பர்சன்டேஜ்?
மகர ராசிக்கு percentage seventy four seventy six அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
சார், இப்போ வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னைத்தானே துயில் எழுப்பிக் கொள்றதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குமா. ஒரு நீச்சல் அடிக்க பழகி கொடுத்துட்டு இருந்தாங்க, தெரியாமல் லைட்டாக விட்டுட்டார். விட்டுட்டாருன்னா என்னென்னா, லைட்டாக சரி இவர் பழகட்டுமே லைட்டாக விட்டார். அவர் எப்படி பதறி அடிச்சுட்டு அப்படியே மேலே வருவாங்க, போனது போகட்டும் இனிமே என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திருப்பி ஒரு இது எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அப்போது இத்தனை நாள் இருந்த அல்லது இந்த ஏழரை சனினால் அனுபவித்த ஒரு மிஸ்டேக்கெல்லாம் இது அப்படி வைங்க, அடுத்தது என்ன பண்ணலாங்கிற ஒரு நியூ கிரியேஷனுக்கு உண்டான காலகட்டம் த்ரீ மந்த்ஸ் எயிட்டீன் டேஸில் அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அவங்களுக்கு அமையும். நவம்பர் லாஸ்ட், நான் சொல்கிறது நவம்பர் டென் ஃபிஃப்டீன் அந்த காலகட்டத்தில் தான் கொஞ்சம் உபாதை இருக்குது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இருந்தாலும் பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. அதிக செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் முக்கிய விஷயங்கள்லாம் பண்ணலாம். ரகசியங்களை ரகசியமாக வைத்துக்கொள்வது நல்லது. இல்லைன்னா ரகசியமாக அப்படியே போயிடும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு இது ஆகாதுன்னு சொன்ன ஃபுட் சம்மந்தமான விஷயங்களில் எடுத்துக்கப்படாது. தொழில் ரீதியாக ஏதேனும் முதலீடுகள் பண்ணுறதுக்கு ரொம்ப உரிய காலகட்டமாக இருக்கும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் ஓகே, யார் இல்லைங்கிறதெல்லாம் இப்போ தெரிய வரும். கார்பெண்டிங், பிளம்பிங் சம்பந்தமாக, இரும்பு சம்பந்தமாக, நகைக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ரோடு கான்ட்ராக்டராக இருந்துருக்கவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான தொழிலெலாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணி ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, காவல்துறையில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் நிறையா பங்கு சந்தை நிபுணராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதனா பூர்வீக சொத்தெல்லாம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் சாதகமாக பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா அக்டோபர் மாதம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தெரியாத சொந்த பந்தங்கள்லாம் இவா இந்த கல்யாணத்துக்கு போய் சொந்தமாக இருப்பா, ஓ நீங்கள் அவளோட அப்போ இவங்களும் சொந்தக்காரங்க தான்னு இதெல்லாம் நல்லா இருக்குது. குலதெய்வ வழிபாடெலாம் இவங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களுக்கு பரவாயில்ல, இந்த உடல் ஆரோக்கிய விஷயத்துலேருந்து கொஞ்சம் ரெக்டிஃபை ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
சார், இப்போ கும்பராசிக்கான பர்சன்டேஜ் அப்படின்னா
இவங்களுக்கு sixty nine to seventy one போட்டுக்கலாமே.
மீன ராசிக்கு இந்த வக்ரசனி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் சார்?
மீனராசியை பொறுத்தளவுக்கு அதாவது இப்போ தான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு சார். பயமாகவும் இருக்குது, பயம் இல்லாமையும் இருக்குது. நல்லா வர்றது எங்கேயாவது போய் விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு காலகட்டம்லாம் இருந்துட்டு இருக்கும். It's a good time. அதாவது ஏழரை சனியுடைய தாக்கங்கள் தாக்காமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து எதெல்லாம் சரி பண்ணுறது, அதாவது ஒரு விஷயத்தெல்லாம் இனிமே கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சேஃப்டி பண்ணணும். நீ அடுத்தது மழை காலம் வருது, மழை காலத்தில் நம்ம எப்படி கவனமாக இருக்கணும், ரெயின் கோட் வாங்கிக்கணும். இல்லை சார் அன்னைக்கு தான் நான் போய் வாங்குவேன் அப்படின்னு நம்ம சொல்லப்படாது. அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம் இந்த மூணு மாதம் பதினெட்டு நாள். கடன் வாங்கிட்டு இருந்தீங்க, கடனில் பெருசாக மாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உட்காந்து எல்லாத்துக்கிட்டையும் உட்காந்து பேசிடணும். சார் நான் கண்டிப்பாக கொடுப்பேன், இப்படி கொடுப்பேன், இதை பேசிடுறது. வேலையில் நம்மளால் அவங்க ரொம்ப இன்சல்ட் ஆகிருக்காங்க, உட்காந்து சாரிம்மா நான் வந்து இனிமேல் இப்படி இல்லை, இனிமேல் கரெக்டாக. அப்போ எல்லாத்தையுமே கரெக்ஷன்ஸ் பண்ணக்கூடிய காலமாக இருக்குது. இது தொழில், வேலை, கடன், பணம், படிப்பு, கணவன் மனைவி, பொருள் சேர்க்கை, எல்லா விஷயங்களிலும் கரெக்ஷன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டைமாக இந்த டைம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த டைம் ட்ராவல்னா பிடிக்குமாமா? அப்போ இந்த காலகட்டம் என்னென்னா இந்த டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி, you got a time travel. இப்போ நீங்கள் போய் இதை மாற்றுறதுக்கு, இனிமே வர்றதை சரி பண்ணுறதுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம் மீனராசி என்பவர்களுக்கு இப்போதைக்கு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மருந்து சாப்பிட்றது. அதே சமயத்தில் நான் இது சோஷியல் மீடியாவில் இது பார்த்துட்டேன், ஆர்டர் பண்ணிட்டேன், வந்துடுது, நாளையிலேருந்து சரியாகும். டாக்டர்கிட்ட ப்ரிஸ்கிரைப் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு சேமிப்புக்கு அருமையான நாள். அந்த சேமிப்பை என்ன பண்ணணும்னா விரயமாக்கக்கூடிய காலமாக இருக்கும். திருப்பியும் நம்ம வந்து பணத்தை சேர்க்கறத விட அதை அபிவிருத்தி பண்ணுறதுக்குண்டான பொருட்களாக சேர்த்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப வயசானவர்களை கொஞ்சம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கூட மாட இருந்துக்கிறது பின் நாட்களில் அது ஒரு மெமரியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரி, இப்போ மீன ராசிக்கான percentage
Seventy three seventy four.
Sir, இப்போ வந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வந்து இந்த வக்ர சனி என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது, நம்ம எந்தெந்த விஷயத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக ப்ரிகாஷன் நடவடிக்கைகள்லாம் எடுத்து சேஃபாக இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்களுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரியும் சொன்னீங்க. சார், இப்போ வந்து இந்த வக்ர சனியிலேருந்து அவங்க வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், அவங்களுக்கு இன்னுமே கூட கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் சார்?
சனி பகவான் என்ன பண்ணுறார், அவங்க அம்மாவை வந்து ஒரு கல்லாக மெமரி பண்ணி அங்கே வச்சிட்றார். நீங்கள் சனி சிங்காப்பூர் போயிருக்கீங்களா? அது வந்து நார்த் இந்தியாவில் இருக்குது. நம்ம பூனே அந்த இடத்துல இப்போ நீங்கள் ஷீரடி பக்கம் போயிட்டு அப்படியே சனி சிங்காப்பூருக்கு நிறைய பேர் போவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கல் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கல், அந்த கல்லை வந்து தன்னுடைய சாயா தேவியாக அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணி அப்படி வந்து வைக்கிறாரு. ஒரு பொண்ணு வந்து சனியை வந்து நல்லா வணங்குது. அப்போ எல்லாரும் சூரியன்லேருந்து எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, சனியை வணங்கவே கூடாது, ஏன்னா சனிக்கு வந்து நாங்கள் கட்டுப்பாடு வச்சுருக்கோம், சனியை வந்து வேண்டினா நாங்கள் பெரிய தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொன்னால், அது ஃபஸ்ட்டு மீறினது யாருன்னா சனி வாகனம் காகன். காகன் வந்து சனீஸ்வரரை ரொம்ப போற்றினர். சனீஸ்வரரை பற்றி கதையெல்லாம் காகன் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் காகத்தை வாகனமாக வச்சுட்டார் அவர். ஒன்று. ரெண்டாவது, ஒரு பொண்ணு வந்து சனி பகவானை பூஜை பண்ணுறது. அப்படி பூஜை பண்ணும்போது சனி பகவானே பின்னாடி நின்றுது. ஒன்று என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒருத்தர் சொன்னார், உனக்கு வந்து சனி பிடிக்க போகுது, இவருக்கு பூஜை பண்ணேன்னா நான் வந்து உன்னை பிடிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னா சனி தன் வாயால் சொல்கிறாராம், எனக்கு பூஜையெல்லாம் பண்ணாலாம் நான் அப்பவும் பிடிப்பேன், அதனால் என்னை பூஜையெல்லாம் வேண்டாம், ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணால் விடுவேன் அப்படின்னாரு. என்னென்னா தான தர்மங்கள். நீ யாரெல்லாம் இல்லாதவா கஷ்டப்படுற ஆளுக்கு தான தர்மம் பண்ணுறியோ அப்போது உன்னுடைய இதை வந்து நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா தர்மம் பண்ணேன்னா தர்மம் புண்ணியமாக வரும். அப்போ புண்ணிய செயல்கள் நீ எதெல்லாம் பண்ணுறதுக்கு நீ செலவிடுகிறாயோ அதெல்லாம் உன்னுடைய அக்கௌண்ட்டில் ஏற்றப்படும். அப்போ அதிலிருந்து உன்னை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்கிறார். ஆனாலும் அந்த பொண்ணு என்ன பண்ணுறது, சனி அந்த கல்லுக்கு பண்ணாமல் டக்குன்னு அவருடைய பாதத்திலேயே தண்ணி ஊற்றி கழுவுது. அப்போ அவர் க கண்களை மூடி சந்தோஷம் அடைகிறார். சரி, யாராவது காலில் விழுந்தா என்ன பண்ணணும், ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் யார் சனி பகவானை நமஸ்கரணம் பண்ணுறாலோ, யார் சனி பகவானுக்கு பிரீதி, பிரீதினா பூஜை பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டும், யாரெல்லாம் தான தர்மங்கள் பண்ணி தன்னை மாற்றிக்கொண்டு தர்ம வழியில செல்கிறார்களோ, தன்னை சரி செய்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு எழுபது சதவீதமான பலன்களை கடவுள் கொடுக்கிறார் அப்படிங்கிறத இந்த சனி வந்து வக்ரமான காலகட்டத்தில் நம்மளால் உணர முடியுதுமா.
தானம் பண்ணா வந்து இந்த வக்ர சனியினுடைய தாக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து விடுபடலாம், நம்முடைய புண்ணிய கணக்கை ஏத்திக்கலாங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வந்து இந்த பொருளை நீங்க தானமா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா சார்?
பொருள் அப்படின்னு நான் சொல்லாமா, கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு சப்ஜெக்டை நம்ம கொண்டு போகலாமா? இது வரைக்கும் யாரும் சொல்லாத பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொண்டு போகலாம். ஆனால் இது பார்க்காதன்னு காட்டி புதுசாக சொல்லணுன்ட்டு இல்லை, இருக்கிற சப்ஜெக்டை நம்ம சொல்ல போகிறோம், அவ்வளோதான். துளாராசி அன்பர்களுக்கு வீட்டில் ஏதேனும் குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு தேவையான தேவைகள் அதாவது இருந்ததுன்னா அதை பண்ணி கொடுக்கலாம். சொந்த பந்தங்களில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவினா தாராளமாக எடுத்து செய்து கொடுக்கறதுக்கு இந்த காலகட்டங்கள். ஃபங்க்ஷன்ஸ் பண்ண முடியாமல் இருப்பாங்க, ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து இதை பண்ண முடியாமல் இருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷன்ஸ் எடுத்து நடத்தி கொடுக்கறதுக்கு செலவுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள் அம்மா வயசில், தன்னுடைய அம்மா ஏஜில் யாராவது இருக்காங்க, அந்த முதியோர் இல்லம் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவங்க எடுத்து பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வீடு இல்லாதவர்களுக்கு, அந்த கூரையெல்லாம் இல்லாதவங்களுக்கு, வீடு ஒழுகிறவங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன்னு யாராவது உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தா இல்லை சொன்னால் பண்ணி கொடுக்கலாம். அடிப்படை கல்விக்கு அவங்க பண்ணி கொடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா தம்பி தங்கை, அவங்களுடைய தம்பி தங்கை, அவங்களுடைய சொந்தம், அவங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதேனும் சிரமம்னா தாராளமாக எடுத்து பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள் குடும்பத்தோட எங்கேனும் போய் கோயிலில் போய் நமஸ்கரணம் பண்ணிட்டு, இந்த குடும்ப கோயில்னு குலதெய்வ கோயில்லாம் இருக்கு இல்லையா, அதற்கு ஏதேனும் தான தர்மங்கள் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் தன் மனதில் என்ன தோன்றதோ, என் மனசில் இதெல்லாம் தோணுது, இதை பண்ணலாம்னு நினைக்கிறேன்ற சொல்ல காரியம் அதை மனசில் உதிக்கும் அவங்களுக்கு, அந்த காரியம் பண்ணாலே அவங்களுக்கு ஒரு பெரிய தர்மமாக போகும். மீனராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் தோல்வி உற்றவர்கள்ட்ட நாலு நல்ல வார்த்தை பேசினாலே ஒரு பெரிய பலமாக இருக்கும். அவங்கக்கிட்ட உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறதே ஒரு பெரிய புண்ணியமாக போகும். லைஃப்பில் ரொம்ப சார் இந்த விரயமாக எடுத்து அந்த விரயமாக எடுத்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், எனக்கு ஸ்கேனுக்காக வேணும் அப்படின்னு சொல்லவங்களுக்கு ஏதேனும் உதவி செஞ்சால் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், மலை கோயில், இந்த மாதிரி போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
வக்ர சனிக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாட்டு முறை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னது நிச்சயமா வந்து எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள தகவலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தான தர்மங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கான அந்த புண்ணிய கணக்கு ஏறி உங்களுக்கு வந்து அந்த கடினங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படின்னு சொன்ன விஷயம் நிச்சயமா நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாகவே இருக்கும். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
Hola! Vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only G T Holidays.